வணக்கம் and welcome to Shahad Kural. இது கதைகள் கேட்கும் நேரம். எந்த ஒரு பொருளையும் மற்றவங்களுக்கு தானம் செய்யும்போது பெறுபவர்களுக்கு மனநிறைவே இருக்காது. இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னே சொல்லுவாங்க. ஆனால் போதும் என்ற மனநிறைவு பெறுபவர்களுக்கு தரும் தானம் தான் அன்னதானம் மட்டும்தான். அன்னதானத்தோட சிறப்பை கர்ணன் உணர்ந்த மகாபாரத கதையை பற்றி பார்க்கலாம். மகாபாரதத்தில் கௌரவர்களுடன் இருக்கும்போது அனைவராலும் விரும்பப்பட்டவனாக திகழ்ந்தவன் தான் கர்ணன். அதற்கு காரணம் அவன் செய்த தான தர்மம். யார் என்ன கேட்டாலும் இல்லைன்னு அப்படின்னு சொல்லாதவன். இப்போது நான் கொடையோட சிறப்பை பற்றி கூறும்போது கர்ணனை தான் குறிப்பிட்றோம். அந்த அளவுக்கு தானம் செய்வதில் சிறந்து விளங்கினான் கர்ணன். மகாபாரத போரில் மடிந்த கர்ணன் நேராக சொர்க்கத்துக்கு போகிறான். அப்போது அங்கே அவனுக்கு அனைத்து விதமான வசதிகளும் கிடைக்குது. ஆனால் பசி மட்டும் வாட்டி எடுக்குது. சொர்க்கத்தில் பசியே எடுக்காது அப்படின்னு சொல்லுவாங்களே, ஆனால் நமக்கு மட்டும் பசி வாட்டி எடுக்குதே அப்படின்னு யோசிக்கிற போது நாரத மகரிஷி வர்றாரு. சரி, தன்னோட சந்தேகத்தை நாரதட்டில் கேட்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறான் கர்ணன். நாரதரே, சொர்க்கத்தில் பசி போன்ற உணர்வுகள் தோன்றாது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் எனக்கு மட்டும் பசி வாட்டி எடுக்குதே ஏன் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நாரதர், உன்னோட பசி போக ஒரு வழி இருக்குது, உன்னோட ஆள்காட்டி விரலை உன்னோட வாயில வச்சுக்கோ, உனக்கு பசிக்காது அப்படின்னு சொல்கிறாரு. அதன்படி கர்ணன் தன் ஆள்காட்டி விரலை வாயில வச்சுட்டு பசி எடுங்கிறது. ஆனால் விரலை எடுத்தால் மீண்டும் பசி வந்து வாட்டுது. அதற்கு காரணத்தை தெரிஞ்சுக்கொள்ள மீண்டும் நாரத மகரிஷியா நினைக்கிறான் கர்ணன். நாரத மகரிஷியும் கர்ணனுக்கு எதிரில் தோன்றாரு. அவர்கிட்ட, நாரதரே, நீங்கள் சொன்னது மாதிரி என்னோட ஆள்காட்டி விரலை வாயில வைக்கும்போது பசி அடங்குது, ஆனால் என் விரலை வாயிலேருந்து எடுத்ததுக்கப்புறம் எனக்கு மறுபடியும் பசிக்குது, என்ன காரணமாக இருக்கும்னு கேட்குறாரு. நாரதர் சொல்கிறாரு, கர்ணா, உன் வாழ்க்கையில் அத்தனை தானங்களையும் செய்த நீ அன்னதானத்தை மட்டும் செய்யவே இல்லை, அதனால தான் இங்கே உனக்கு பசி ஏற்படுது. ஆனால் ஒரு முறை அன்னச்சத்திரம் எங்கே இருக்குது அப்படின்னு ஒருத்தர் கேட்கும்போது உன்னோட ஆள்காட்டி விரலால் வழிகாட்டினேன், அதனால தான் உன்னோட ஆள்காட்டி விரலை மட்டும் அன்னதானம் பலன் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அன்னதானத்துக்கு வழிதான் காட்டினோம், அதற்கே இவ்வளோ புண்ணியம்னா அன்னதானம் எவ்வளோ உன்னதமானது அப்படின்றத உணர்ந்தான் கர்ணன். மறுபடியும் பிறவி எடுக்கணும், அப்போது தானத்தில் சிறந்த அன்னதானத்தை அளப்பரிய வகையில் செய்யணும் அப்படின்ட்டு பரம்பொருள்கிட்ட வேண்டிக் கொள்கிறான். மாரல் ஆஃப் the story, ஒருவர் செய்த அன்னதானத்தின் பலனானது பல பிறவிகள் அவரை காத்திருக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அன்னதானத்தை நாமும் நம்மால் முடிந்த அளவுக்கு செய்து நலமோடு வாழ்வோம். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை தெரிஞ்சுக்கிறதுக்கு சாகத் குரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.